ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கடைசி கட்டம் இது. ஆம் செல்லமே, உனக்கான கடைசி கட்டம் இது. சட்டென என் கைகளை தொடு. உனக்கான மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி இதோ உன்னை தேடி வருகிறது. நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சகித்து கொண்டு இருக்க வேண்டும். அப்படித்தானே உன்னிடம் நான் கூறியிருந்தேன். நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும் என்று நீ புலம்புவது எனக்கு நன்றாக கேட்கிறது. பொறுத்திரு என் செல்லமே, பொறுமையாக இரு. நீயே எதிர்பார்க்காத நிலையில் பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் உனது வாழ்க்கையில் நிகழப்போகிறது. பிறகு ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் திகைத்து போகப் போகிறாய். இது இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். சோகம் துன்பம் எப்பவுமே தொடராது. என்மேல் பரிபூர்ண நம்பிக்கை வை. என் நாமத்தை எப்போதும் உச்சரித்து கொண்டே இரு. ஆகவே நீ வேண்டியதெல்லாம் முழுமையாக கிடைக்க பெற்று சீரும் சிறப்போடு வாழ இந்த சாயப்பா உனக்கு ஆசீர்வதித்து விட்டேன். எல்லா வழிகளிலும் தீமைகள் நெருங்க விடாமல் பாதுகாப்பு வளையமாக இருப்பேன் உனக்காக. நீ நிச்சயம் உன் வாழ்வில் சாதிக்கப் போகிறாய். இதோ அனைவரும் உன்னை பாராட்டும்படி வாழ வைப்பேன். நீ வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய், பிரகாசமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என் செல்லமே. முக்கியமாக உன் மன அழுத்தங்கள் தீரும். ஆம், என் கையை தொட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் அழுத்தங்கள், உன் மன அழுத்தங்கள் தீர்ந்து போகப் போகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை தனியாக விட்டு விடுவேனா? தனித்து நிச்சயமாக விடமாட்டேன். இதோ உனக்கான புதிய விடியல் உனக்காக காத்திருக்கிறது. உன் வாழ்விற்கு நல்ல வழி பிறக்கப் போகிறது என் செல்லமே. பிறகு நீயே இன்ப அதிர்ச்சி அடைந்து விடுவாய். உன் வாழ்க்கையின் நிலை மாறும். மகிழ்ச்சியாக இரு, சந்தோஷமாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன் என் செல்லமே, கவலைப்படாதே. சில நேரங்களில் எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்றே தவித்து கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாகத்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன் உனக்கு எந்த கஷ்டமும் தெரிந்திருக்கிறாது. போராட்டங்களை சந்திக்கும் இடத்தில்தான் உன் மன உறுதியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல்தான் உன்னை அடையாளம் காண்பிக்கும். ஆகவே பல பள்ளங்களை தாண்டி கடந்து வந்து விட்டால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் என்றுதானே அர்த்தம். நீ யாரையும் நினைத்து பார்த்து பயப்பட தேவையில்லை. எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள்.
ஆகவே உனது வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள், பழகிக்கொள், நீந்தி கொண்டே இரு. மனம் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் சில நேரங்களில் மனதை கல்லாக்கி வைத்துக்கொள். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் அப்பொழுதுதான் உனக்கு நிச்சயமாக வெற்றி இருக்கும். நம்பிக்கையோடு செய். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையோடு இரு. அகங்காரம், ஆணவம், அகந்ததையே அவற்றையே தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வரும் அனைத்தும் நிரந்தரம் இல்லை என்பதையும் உனக்கு நான் பலமுறை கூறியிருக்கிறேன். அனைத்தும் மாயைதான். ஒரு நாள் உனக்கு என்றால் இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. எனவே கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் தோற்றத்தில் தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலில் இருந்து உன் தோற்றம் தெரியக்கூடாது. இதோ உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. நல்ல முறையில் வாழப்போகிறாய். கடன் பிரச்சனைகள் தீரப்போகிறது. நல்லதொரு விதமான சூழல் உனக்கு அமையப் போகிறது. நீயும் உன் குடும்பங்களும் உன் உறவுகளும் சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள். உன் திறமைக்கும் செயலுக்கும் நல்ல பலனும் பரிசும் கிடைக்கும். கவலைப்படாமல் இரு. நன்றாக இருப்பாய் என் செல்லமே, கவலைப்படாதே. எந்த ஒரு தருணத்திலும் உனக்கான பிரச்சனையை நினைத்து உன் நிம்மதியை தொலைத்து விடக்கூடாது. உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு உன்னை நீயே எரிச்சல் படுத்திக் கொள்கிறாய். இதெல்லாம் எப்படி சரி செய்வது சாயப்பா என்று தெரியாமல் திக்கற்று திகைத்து நிற்கிறாய். இப்படி இருப்பதால் தான் வாழ்க்கையே உனக்கு நரகமாக தெரிகிறது. அதனால் வாழ்க்கையை வெறுத்து விடுகிறாய். உனக்கு ஒரு விஷயம் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோ. வாழ்க்கை மிகவும் அழகானது. நம்மை நாமே அழகுபடுத்தி கொள்வது போல வாழ்க்கையையும் நீதான் அழகுபடுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு நீயே வேஷம் போட்டுக் கொள்கிறாய். அது உனக்கு நிம்மதியே தராது. அதை விட்டு நகன்று விடு. உனக்குள் ஏதோ ஒன்று தடுக்கிறது. சில நேரம் பளிச்சென்று இருக்கும்போது எங்கோ நான் உனக்கு சுட்டி காட்டுவது போன்ற உணர்வை உணர்கிறாயா? உனக்கு எல்லாம் தெரிய வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை யாராவது தொந்தரவு பண்ணுபவர்களிடமிருந்து விலகிவிடு. விரோதம் மட்டும் காட்டிவிடாமல் அவர்களை மன்னித்து விடு. பகைமையே வேண்டாம். யாரையும் வெறுத்து ஒதுக்கவும் வேண்டாம். உன் மரியாதையே உன்னை பெரியவனாக்கும், உன் மனதை சாந்தமாக்கும். உனக்காக வரும் எல்லா ஆபத்துக்களையும் நான் காப்பாற்றி விடுவேன். அவற்றிலிருந்து நீ எந்த அளவுக்கு வாழ்வில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கஷ்டங்களையும் கடந்துதான் ஆக வேண்டும். அதை என்றும் மறந்து விடாதே. உனக்கானது உன்னை கண்டிப்பாக வந்து சேரும். அது வேறு யாருக்கும் போகாது. நீ மற்றவர்களிடம் எந்த அளவுக்கு பணிவாக இருக்கிறாயோ அந்த அளவுக்கு எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதாகவே அமையும். ஆகவே எந்த வகையிலும் நீ அதனால் தாழ்ந்து போக மாட்டாய்.
அவசியமற்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம். நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவாகவோ இருக்க விளைவிக்காதே. நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சரி செய்து கொள்ள முடியும். ஆகவே என் கையை தொட்ட நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கப் போகிறது. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. உன் சாயப்பா நான் இருக்கும்போது நீ எதற்கு வீணாக பயப்படுகிறாய்? நிச்சயமாக உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும் உனக்கு எதை எந்த நேரத்தில் எது கை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியாதா? யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே என்று அன்றே கூறினேன். உன் சாயப்பா சொல்வதை கேட்டு அலட்சியம் செய்யாதே. கவனமாக எதிலும் ஈடுபட்டு செயல்படு. உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆகவே என் கையை தொட்ட ஸ்பரிச நேரத்தில் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ உனக்கு கஷ்டமாக இருக்கும் சூழ்நிலை நீ உணர்ந்தால் உடனே என் நாமத்தை கூறு என் செல்லமே. ஓம் சாயி ஓம் சாயி என்று என் நாமத்தை உச்சரித்துக்கொள். நீ என்னை நோக்கிய பாதையில் பயணம் செய்வாய். என்னை நாடி வந்தவர்களுக்கு நான் சொல்வதை கேட்டால் அனைத்திற்கும் உதவியாக இருப்பேன் இந்த சாயப்பா. ஆகவே வீணான கவலையை விட்டுவிடு. நம்பிக்கையுடன் இரு. பொறுமை காத்து நிதானமாக செயல்படு என் செல்லமே. பிறகு உனக்கானதாக நிச்சயமாக எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.